எதிர்பார்த்த பல அறிவிப்புகள் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என கோவையை சேர்ந்த தொழில்துறையினர் வேதனை தெரிவித்துள்ளனர். மத்திய பட்ஜெட்டில் மூலப்பொருளின் விலையேற்றம், மின்சார கட்டணம், ஜிஎஸ்டி போன்றவைகள் குறித்த அறிவிப்பு இடம்பெறாதது ஏமாற்றத்தை அளிப்பதாக தொழில் முனைவோர் கூறியுள்ளனர். தங்க மீதான இறக்குமதி வரி குறைப்பு, பருத்திக்கான வரி விலக்கு குறித்த அறிவிப்பு இடம்பெறாததற்கு அவர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். அதே நேரம் வருமான வரி விலக்கு உள்ளிட்ட பல வரவேற்கக்கூடிய அம்சங்கள் பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ளதை வரவேற்றுள்ளனர்.
லித்தியம் அயனுக்கெல்லாம் அவங்க வந்து வேவரே பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற போது நாங்கள் இந்த சோலார் பேனல்ஸ் இன்ஸ்டலேஷனை வந்து பூஸ்டப் ஆகும்னு சொல்லி ஒரு எதிர்பார்த்தோம். இது ஒரு பூஸ்டாக இருந்திருக்கும். இந்த தடவை ரொம்ப எதிர்பார்த்த டிசப்பாயின்மெண்ட் எங்களுக்கு கொடிசியான்னு சொல்ல போட்டால் அது ஒன்று தான்.
தங்கம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஒரு கஸ்டம்ஸ் டியூட்டியை வந்து ஒரு சின்ன தள்ளுபடி கேட்டோம், அது நடக்கலை. பட் இருந்தாலுமே எங்களுக்கு ஏற்றாமல் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஜனங்களுடைய எட்டா கனியாக இந்த தங்கம் விலை ஏறிக்கிட்டே இருக்குது.
சில செக்டார்ஸ் கேட்டுட்டு இருக்கிறப்போ டெக்ஸ்டைல்ஸுக்கு இம்போர்ட் டியூட்டி ஆன் காட்டன் கிடைக்கல அப்படின்னாங்க. அப்புறம் இம்போர்ட் டியூட்டி ஆன் எம்எம்எஃப் கொண்டு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அவங்க.
வருமான வரி விலக்கு உச்சவரம்பு பனிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதால் பண சுழற்சி அதிகரிக்கும் என்று சிஐஐ அமைப்பைச் சேர்ந்த மைக் முரளிதரன் கூறியுள்ளார். தனிநபர் வருமான வரி விலக்கு உயர்த்தப்பட்டிருப்பதை அனைவரும் வரவேற்றுள்ளதாக கூறியுள்ள அவர், ஆண்டுக்கு பதினாறு லட்சம் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வரிச்சலுகை கிடைக்கும் என்றார்.
முக்கியமான அம்சம்னா நீங்கள் அந்த தனி மனித இன்கம் டேக்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, ஸ்லாப் இன்க்ரீஸ் பண்ணி பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ரிபேட்டோட ஜீரோ டேக்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் கைத்தட்டில் பார்க்கும்போது எந்த சார்பு இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து அதை வந்து ஆதரித்தாங்க. பதினாறு லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பெனிஃபிட் கிடைக்கிறது. இருபது லட்சம்னா அது ஒரு தொண்ணூறாயிரம் பெனிஃபிட் கிடைக்கிறது. இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேலே ஒன் லேக் டென் தௌசண்ட் வரைக்கும் கிடைக்கிறது. இது வந்து இது இந்த பணமெல்லாம் வந்து எங்கே ஒரு ஒரு வியாபாரத்தில் ஒரு கடையிலையோ ஒரு சினிமா தியேட்டர்லேயோ எங்கேயோ வந்து ஒரு பிஸ்னஸாக மாறும்.
மத்திய பட்ஜெட் சிறு குறு தொழில்களுக்கு சாதகமான பட்ஜெட்டாக உள்ளதாக திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். பருத்தி இறக்குமதி வரி குறைப்பு, சிறு குறு நிறுவனங்களுக்கு ஒன்றரை லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட அறிவிப்புகளை வரவேற்றனர். இதேபோல புத்தாக்க நிறுவனங்களுக்கு இருபது கோடி ஒதுக்கீடு, வருமான வரி விலக்கு என வரவேற்கத்தக்க அம்சங்கள் இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் வட்டி சமன்படுத்தும் திட்டம், உற்பத்தியை அதிகப்படுத்தும் ஏடெக் திட்டம் உள்ளிட்டவற்றை எதிர்பார்த்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஈக்குவலைசேஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய வட்டி சமப்படுத்தக்கூடிய திட்டத்தை எதிர்பார்த்திருந்தோம். அதுபோல ஒரு உற்பத்தியை அதிகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டத்துக்கு திட்டமான ஏட்டப் போன்ற ஒரு திட்டத்தை எதிர்பார்த்திருந்தோம். இவையெல்லாம் அமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து நாங்கள் திரும்பவும் வலியுறுத்துவோம்.
வரி விலக்கு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி விலக்கு சொல்லியிருக்காங்க. அது சிறப்பு, அது சிறப்பான விஷயம். அதே மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு இருபது கோடி சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே ஒரு நல்ல விஷயங்கள். அதே மாதிரி எம்எஸ்எம்இ செக்டாருக்கு ஒன்றரை கோடி, ஒன்றரை லட்சம் கோடி வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இதெல்லாமே ஒரு நல்ல விஷயமா எதிர்பார்க்கிறோம்.
மத்திய பட்ஜெட் ஏமாற்றம் அளிப்பதாக தஞ்சை டெல்டா விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். நெல்லுக்கான ஆதார விலை குவிண்டாலுக்கு மூன்றாயிரம் ரூபாய், கரும்பு டன் ஒன்றுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் என நிர்ணயித்து சட்டமாக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்ததாக அவர்கள் கூறினர். பயிர் காப்பீட்டு திட்டத்தை முழுமையாக அரசே ஏற்று நடத்தும் என்று எதிர்பார்த்திருந்ததாகவும் தெரிவித்தனர். கிசான் திட்டம் மூலம் ஐந்து லட்சம் ரூபாய் வரை கடன் தருவதாக அறிவித்தாலும் இதனால் கார்ப்பரேட் நிறுவனங்கள்தான் பயன்பெறும் என்றும் விவசாயிகள் கூறினர்.
பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் இந்த அறிவிப்பு வந்து சாதாரண விவசாயிகளுக்கு கிடையாது. நாங்கள் வந்து என்ன பண்ணோம், குறைந்தபட்ச ஆதார விலை சட்டமாக்கப்படணும்னு கேட்டோம், அதுவும் ஆக்கலை. அதே மாதிரி குறைந்தபட்ச விலையாவது அறிவுன்னு சொன்னால் அதுவும் இல்லை. நெல்லுக்கு வந்து குவிண்டாலுக்கு மூவாயிரம் கொடுங்க, கரும்புக்கு ஐயாயிரம் கொடுக்கணும், அந்த அறிவிப்பு இல்லை. பிஎம் பிஎம் கிசானை வந்து ஆறாயிரம் ரூபாய் இருக்கிறத வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் உயர்த்தி கொடுக்கணும், அதுவும் இல்லை. எட்டாண்டு காலமாக போராடிட்டு இருக்கோம். கரும்பு கடன் தள்ளுபடி இருக்கும்னு பார்த்தா அந்த கடன் தள்ளுபடியும் இல்லை.
எதை பற்றியுமே கவலைப்படாமல், விவசாயத்தை பற்றி கவலைப்படாமல் புறக்கணிச்சிருக்க பட்ஜெட் அந்த பட்ஜெட் இருக்கு. ஏன்னா வேளாண் துறை என்பது இன்னைக்கு வேலை வாய்ப்பு தருகிற, இந்தியாவில் வேலை வாய்ப்பு தருகிற மிகப்பெரிய துறை, உணவு தருகிற துறை. அந்த துறை என்பதை புறக்கணிக்கிறது ஒரு ஒட்டுமொத்த பெரும்பகுதி மக்களை புறக்கணிக்கிற வகையில் இது அமைஞ்சிருக்கு.
பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரையில் வருமான வரி கிடையாது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டில் அறிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து பொதுமக்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
இது ரொம்ப வரவேற்கத்தக்க இது. சேலரிடு கிளாஸுக்கு இது ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஆக்சுவலி அதர் டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இது வந்து ரியலி வரவேற்கத்தக்கது. இன்னும் நிறையா ரிலீஃப் வரும்னு எதிர்பார்த்தோம். அந்த நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்ஸ்லலாம் இன்னும் கொஞ்சம் நிறையா ரிலீஃப் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அதெல்லாம் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனும் இன்க்ரீஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயந்தான். மக்கள் எல்லாருமே விரும்புவாங்க அதை. ஏன்னா ஆண்டு வருமானம் ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபான்ற கணக்கு. சாதாரணமாக ஒரு கூலி வேலை செய்கிறவங்க கூட இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிச்சிடறான் டெய்லி டெய்லி. அப்படின்னும் போது இந்த ஸ்லாப் சிஸ்டம் சேலரி பர்சன்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்துடுச்சு. நியர் ஆல்மோஸ்ட் எஸ் செவன்ட்டி எயிட்டி தான் வராங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரயில்வேஸ்லாம் இருக்கவங்களுக்கு more than eighty one lakh அது நாமினலாக வந்துடுச்சு. அவங்களுக்கு டிடக்ஷன்ஸ்லாம் ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு கிடச்சிடுது. டிடக்ஷன் போக தான் மீதியே வருது. ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறவங்கெல்லாம் வந்து அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் எக்ஸம்ஷன் கிடைக்குதுன்னா வரவேற்கத்தக்க விஷயந்தான் இது.
வயதானவர்கள் மட்டுமல்ல, தொழில் முனைவர்களான எங்களுக்கும், ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்ணுறோம், அதில் ஒரு ரிலீஃப் கிடைச்சதுன்னா அதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம் அப்படின்றது தான் எல்லாரோட நோக்கமுமே. ஏன்னா மேடம் சொல்லும்போது எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிரேக் விட்டுட்டு இதை கடைசி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு எல்லாரோட எதிர்பார்ப்பையும் எகிற வச்சு கடைசி உண்மையிலேயே அது எப்படி சொல்கிறேன், கிரிக்கெட்டில் கடைசி பாலில் சிக்ஸர் அடிக்கிற மாதிரி டமால்னு போட்டு ஏழு லட்ச ரூபா இருந்ததை பன்னிரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு சொன்னது உண்மையிலே எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சி.
பார்ப்பதற்கு கவர்ச்சியான அறிவிப்பு என்றாலும் அந்த கோரிக்கை என்பது கடந்த பத்து ஆண்டுகளாக வைக்க வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கை. பன்னிரெண்டு லட்சத்துக்கு உயர்த்தணும்னு கடந்த பத்து வருஷமாக, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோரிக்கை என்பது பொதுமக்களால் வைக்கப்பட்டது. நீங்கள் இன்னைக்கு வந்து பத்து வருஷம் கழித்து தான் பன்னிரெண்டு லட்சமே அறிவிச்சிருக்கிறோம்.
இந்தியாவினுடைய பணவீக்க விகிதம், இந்தியன் கரன்சினுடைய இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு ஒவ்வொரு ஆண்டும். நீங்கள் அதோட இதை கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அநேகமாக இப்போ இருபது லட்சம்னு அறிவிச்சிருக்கணும்.
இந்த வரி விதிப்பு ஏழை மக்களுக்கான அறிவிப்பு தான். ஒரு வகையில் இது நல்லது தான். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறோம் நம்ம. இன்னொரு மூணு லட்சம் வரைக்கும் அதிகமாக இருந்தால், பதினஞ்சு வரைக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.